வருமான வரித்துறை அதிகாரிகள் என நாடகமாடி மளிகை கடை உரிமையாளர் ஒருவரிடம் லட்சக்கணக்கான பணத்தையும் பொருட்களையும் ஒரு கும்பல் கொள்ளையடித்து சென்றிருக்கிறது. பட்டப்பகலில் அரங்கேறிய இந்த சம்பவம் பலரிடமும் வேதனையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எங்கே நடந்தது இந்த சம்பவம், விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
நாங்கள் ஒன்றும் ஃப்ராடு ஒன்றும் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நேராக ஆட்டோ வச்சு நாங்கள் ஆஃபீஸ் போனோம். ஆஃபீஸ் போனால் அந்த பேரில் யாருமே இல்லைங்க. நாங்கள் கொடுத்தோம்னா அந்த சீட்டில் முத்திரை இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ ரெண்டு பேர் சைன் வாங்குவோம், நீங்கள் ஏமாந்துட்டீங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க.
சிவப்பிரகாசம் என்ற இந்த நபர் சென்னை அம்பத்தூர் கொரட்டூர் பகுதியில் வசித்து வருகிறார். தனது வீட்டின் முன்பக்கத்திலேயே சிவப்பிரகாசம் ஸ்டோர் என்ற பெயரில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவரிடம்தான் நூதன முறையில் லட்சக்கணக்கான பணமும் நகையும் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது? மதியம் வழக்கம் போல் தனது கடையில் சிவப்பிரகாசம் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்போது மாருதி காரில் வந்த நான்கு நபர்கள் அவரது கடையின் முன் இறங்கினர். சிவப்பிரகாசத்திடம் தாங்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் என்றும் தங்களது வீட்டில் சோதனை நடத்த வந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். அவர்கள் பார்ப்பதற்கு டிப்டாப்பாக இருந்ததால் சிவப்பிரகாசமும் நம்பியிருக்கிறார். பிறகு அவரது செல்போனை வாங்கிக் கொண்டவர்கள் மளிகை கடையையும் இழுத்து மூடியுள்ளனர். தொடர்ந்து கடையின் மேல் பகுதியில் அமைந்துள்ள வீட்டிற்கு சென்றுள்ளனர். அதன் பிறகுதான் அந்த அதிர்ச்சிகரமான செயலை செய்துள்ளனர். சிவப்பிரகாசம் தனது பீரோவில் வைத்திருந்த மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கம், தங்கச் செயின், ஐந்து கிலோ வெள்ளிப் பொருட்கள், இரண்டு செல்போன்கள், வீட்டின் பத்திரம் ஆகியவற்றை அந்த நபர்கள் எடுத்துக் கொண்டுள்ளனர். அப்போதுதான் சிவப்பிரகாசத்திற்கு சந்தேகம் வர உங்களின் அடையாள அட்டையை காட்டுங்கள் என்று கேட்டுள்ளார். அதன்படியே அவர்களும் அடையாள அட்டையை காட்டியுள்ளனர். அதில் வருமான வரித்துறை அதிகாரிகள் என்று இருந்துள்ளது. இதையடுத்து அந்த பொருட்கள் அனைத்தையும் தங்களது காரில் ஏற்றிக்கொண்டவர்கள் நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரி அலுவலகத்தில் உரிய ஆவணங்களை காண்பித்து பெற்றுக்கொள்ளுமாறு கூறிச் சென்றுள்ளனர். இதையடுத்து சிவப்பிரகாசமும் நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு சென்று கேட்டுள்ளார். ஆனால் அங்கிருந்த அதிகாரிகளோ அப்படி யாரையும் சோதனைக்காக நாங்கள் அனுப்பவில்லை என்று கூற அப்போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார்.
நேற்று அஞ்சு பேர் இங்கே வந்தாங்க. Income tax raid, income tax ரைடுக்கு என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டோம். இல்லை இல்லை நீங்கள் income tax raid இருக்குது, உங்கள் கடையை செக் பண்ணணுன்னாங்க. பார்த்துக்கணும், எதுவும் கிடைக்கல. வீட்டுக்கு வரணுன்னாங்க. வீட்டுக்கு வரணும், நாங்கள் சங்கத்தில் வந்து ஃபோன் பண்ணி இது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி தான் நாங்கள் வருவோம்னு சொன்னோம். இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நாங்கள் தான் ஐடி கார்டு காமிங்கன்னு ரெண்டு பேர் ஐடி கார்டு காமிச்சாங்க. ஒருத்தர் பேர் அசோக்குமார், இன்னொருத்தர் பேர் ஒன்று. வந்துட்டு மேலே வந்துட்டு நாங்கள் செக் பண்ணோம், நாங்கள் ஒன்றும் ஃப்ராடு ஒன்றும் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நேராக ஆட்டோ வச்சு நாங்கள் ஆஃபீஸ் போனோம். ஆஃபீஸ் போனால் அந்த பேரில் யாருமே இல்லைங்க. நாங்கள் கொடுத்தோம்னா அந்த சீட்டில் முத்திரை இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ ரெண்டு பேர் சைன் வாங்குவோம், நீங்கள் ஏமாந்துட்டீங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க.
இதையடுத்து சிவபிரகாசம் கொரட்டூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் கடை பக்கத்தில் தான் நானும் கம்பெனி வச்சுருக்கேன். நேற்று மதியம் ஒரு அஞ்சு பேர் IT raid அப்படின்னு வந்தாங்க. உள்ளே வந்துட்டு அவங்கள்ட்ட ஐடி ரைடுன்னாங்க. சரி, நாங்கள் வெளில இருக்கும்போது யாரோ தெரிஞ்சவங்க தான் வந்திருக்காங்க, நாங்களும் இருந்தோம். உள்ளே போயிட்டு அவங்கள மிரட்டிட்டு ஐடி கார்டு காட்டிருக்காங்க, டூப்ளிகேட்டான கார்டு. ஆனால் காட்டிட்டு என்னென்ன இருக்குது எல்லாம் காட்டிருக்காங்க. கடைசியாக அவர்கிட்ட இருந்த பணத்தை எடுத்திருக்காங்க. வீட்டிலாம் போய் செக் பண்ண சொல்லிட்டு வீட்டில் இருந்த வெள்ளி நகை தங்கம்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது பட்டப்பகலில் நடந்தது, ஒரு அதிர்ச்சியானதாக தான் இருக்குது.
பட்டப்பகலில் காரில் வந்த மர்ம நபர்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் என பொய் சொல்லி மளிகை கடைக்காரரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பொருட்களையும் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Srinivasan, News seven Tamil, Ambattur.